வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேடுகெட்ட ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் என்னடா கலந்தாங்க, என்னடா அந்த ஃபேன் வழியா ஒரு கெமிக்கல் ஏதோ ஒன்று அனுப்புனாங்களே, என்னவா இருக்கும், அந்த தூசு வேற எதனா எஃபெக்ட் தர மாதிரி இருந்த போது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் சிந்தனை அதிகமாக போயின்னு இருக்கு. அது வேற எதுவும் இல்லைங்க, அந்த மிளகா தூள் இருக்குல்ல, அந்த மிளகா தூளும் மறுபக்கம் மூக்குக்கு போடுவாங்களே மூக்குப்பொடி ரெண்டுத்தையும் கலந்துதாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவள் தண்ணி குடிச்சு ஆகணும். நோம்புல உட்காந்து இருக்கும்போது எப்படியாவது நோம்பை விட்டு எழக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் பச்சை தண்ணி பல்ல க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட பெரியம்மா சொன்னாங்கல்ல, இதை கேட்டதும் சரி ஓகே இதை கெடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. ஆனா இதுவே உயிருக்கே ஆபத்தை தரும்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. அந்த ஃபேன்ல இருந்து போனதுல மூச்சு குழாயில ஏறுறதுங்க. நம்ம மல்லிகை மறுபக்கம் வெண்பா குட்டியும் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ரொம்பவே சீரியஸ் ஆயிடுறாங்க. மல்லி அம்மா எலமா நான் எழமாட்டேன்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் உட்காந்துருக்கா. பூஜை சிறப்பா முடிச்சுட்டு உடனே மயங்கிடுறாங்க. அங்கிருந்து ஒரு பக்கம் பதபதைக்க பத பாட்டு துடிச்சுன்னு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா டாக்டர் இருந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்கு. ஒன்றும் இல்லை, நார்மல் தான், எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லை, நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பக்குவமாக எடுத்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் உயிரே வருது. ஆனால் இருந்தாலும் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதருக்கும் சரி அந்த மல்லி இதுலேயே போயிட்டு இருந்தா ஆயிக்குமே, மிஸ் ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் வருத்தங்க. மறுபக்கம் நம்ம யாரும் விஜய்க்கிறார்ல, அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. விஜய்க்கு தெரிய வந்தது சும்மா இருப்பாரா? அங்கிருந்து ஒரு பக்கம் ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படின்னு சொல்லிட்டு வேகத்தை அப்படியே சும்மா நூத்தி பத்து நூத்தம்பது நூத்தி அறுபதுன்னு பறந்துன்னு வர்றாரு. ஒரு பக்கம் வந்த உடனே அப்படியே மல்லியை பார்த்துட்டு கண் கலங்கி போய் நின்று இருக்காங்க. வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு ஒரு பக்கம். ரெண்டு பேருமே தாங்க கையில படுத்துன்னு இருக்காங்க. இந்த சமயத்துல நான் அப்பவே சொன்னல இந்த பூஜை எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு எதனா ஒரு பிரச்சனை வீட்டுல வந்துனே இருக்கு, எதனா ஒரு பூஜை வச்சேன், அதனால தான் நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம நீங்க தான் எடுத்துன்னு ஆடுனீங்க. இப்ப தெரியுதுங்களா என்னென்ன நடந்துக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் சொல்றது சொல் பேச்சு கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பெரியவங்க. என் பேச்சை கேட்கறதுனால தான் இந்த நிலைமையில இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடல் அடின்னு எகிற ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இதோட நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதாங்க தெரியல. ஓய்வுன்றதே ஒண்ணு இந்த பிரச்சனைக்கு இல்லைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் இந்த வீட்டுல இருக்கிற இந்த பிரச்சனை ஓய்வுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஆச்சு, மல்லியை ஒரு பக்கம் துரத்தி விட்டு மறுபக்கம் விஜய்க்கு தான் பொண்டாட்டி ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்காங்க. என்னவே எடுத்து பேசிட்டாலே மல்லியாவை இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் இருக்காங்க ராஜேஸ்வரி. இவங்க ரெண்டு பேரோட சவால்ல நம்ம மல்லி ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, மல்லி இந்த வீட்டுல கடைசி வரை இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, இல்ல ராஜேஸ்வரி தான் இதுல ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இல்ல உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சு விட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லியோட பெரியமா இருந்தாலும் எல்லாமே நல்லபடியா நடந்து முடிச்சிருச்சு மாப்பிள்ள, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு மேல அந்த பூஜை இந்த பூஜை நொட்ட பூஜை நொண்ணு பூஜைன்னு வந்துடாதீங்க, தேவையில்லாம நான் அப்ப டென்ஷன் ஆயிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு மேலதான் எல்லாமே ஆரம்பம் ஆரம்பம் இனிமே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கு. விடாமுயற்சி படத்துக்கு எல்லாரும் போயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா நம்புறேன். விடாமுயற்சி படம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு நம்ம அஜித் படம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுவேங்க. நான் போகலான் தான் இருந்தேன், ஆனால் பட் கையில காசு இல்லை, அதனால நான் எங்கேயும் போகல. நீங்க போயிருந்தா படத்தோட ரிவ்யூவை கமெண்ட் பாக்ஸில் சிம்பிளாக அழகாக க்யூட்டாக சொல்லிவிட்டு போங்க. அதை பார்த்து நானும் ஒரு பக்கம் படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உண்மையாக சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, பாய் பாய், see you, வணக்கம்.